இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு உப்பி வர மாதிரி பூரியும் அதுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஆசீர்வாத் மாவு தான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கோதுமை மாவு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் சோடாப்பு எதுவுமே போடலை, ஆனாலுமே பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வரும் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதும் மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தினோம்னா இப்போ உள்ளே போகும், கையில் ஒட்டாது. இது ஒரு 10 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு போட்டு உப்பு போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு 4 விசில் வரட்டும். ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு நான் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுனாவே இந்த மாதிரி தோல் ஈஸியாக வந்துடும். இப்போ தோலெல்லாம் உளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையுமே உளிச்சு தோலை உளிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் உளிச்சாச்சு. இதை நம்ம கையிலே இப்படி இந்த மாதிரி நசுக்கி எடுத்து வச்சிடலாம். இல்லை கத்தியை விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் கையிலே நசுக்கி எடுத்துக்கிட்டேன். எல்லா உருளைக்கிழங்குமே இந்த மாதிரி நசுக்கி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நசுக்கும் போது தான் உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நசுக்கிட்டேன். இப்போ மசாலா செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இதோட சோம்பையும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா விதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் கட் பண்ணுவேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
அப்போ தான் நல்லா வணங்கினா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், மசாலாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வணக்கியாச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி இதோடய சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வணங்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும். அது இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வணங்கிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் கடலை மாவு நல்லா கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்ததும் இப்போ நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கு இதோடையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதுவும் நல்லா ஒரு கொதி வரணும். உருளைக்கிழங்கு மசாலா அதுக்கு எல்லாத்தையும் கிரேவியில் நல்லா கலந்து வரணும். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா செய்யும்போது பூரியை இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க. இப்போ பூரிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் நல்லா காயணும். பாருங்க, இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம். நம்ம எதுவுமே போடல, ஆனால் பூரி பாருங்கள் எப்படி பொசு பொசு பொசுன்னு நல்லா வருதுன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி பூரி நல்லா உப்பி வரணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ உப்பி வருது பாருங்கள். புசு புசுன்னு பூரியும் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப சுவையான பூரியும் பூரி மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெண்டு பூரி சேர்த்தியே சாப்பிடுவாங்க.